வணக்கம் அன்பர்களே, நாம் பார்த்து கொண்டிருப்பது நூற்றி எட்டு சிவஸ்தலங்களை பற்றி தான். அதில் நாம் முதன்மையாக பார்த்தது காசி, இரண்டாவதாக பார்த்தது காஞ்சிபுரம், மூன்றாவதாக பார்த்தது திருவானைக்காவல். இப்பொழுது நான்காவதாக நம்ம பார்க்க இருப்பது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை இது ஒரு அக்னிஸ்தலமாகும். வடார்காடு மாவட்டத்தில் அமைந்துள்ள ஓர் திவ்ய சேத்திரம். இம்மலையில் பௌர்ணமி கிரிவலம் முக்கியமானது ஒன்றாகும். கிரி பிரதட்சணத்தில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஆயிரம் அஸ்வமேத யோகம் செய்த பலனை தருகிறது. கிரிவலத்துக்கு ஏற்ற மாதங்கள் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகியவனவாகும். இறைவன் அண்ணாமலையார், இறைவி உண்ணாமலை அம்மன். திருவண்ணாமலை திருக்கோவில் தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய கோவில்களில் ஒன்றாக ஒப்பற்றதாக விளங்குகிறது. இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் மலையடியில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த மலையின் உயரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடியாகும். இத்திருக்கோவில் ஏழு பிரகாரங்களுடன் ஒன்பது ராஜகோபுரங்களுடனும் மலையடிவாரத்தில் கம்பீரமான தோற்றத்துடனும் கிழக்கு முகமாக காட்சியளிக்கிறது. இறைவனின் சன்னதிக்கு இடது பக்கமாக அம்பிகையும் அம்பிகையின் சன்னதி கிழக்கு முகமாக அமைந்துள்ளது. இறைவனின் சன்னதிக்கு இடது பக்கமாக அம்பிகையின் சன்னதி கிழக்கு முகமாக அமைந்துள்ளது. திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி அருளும் சேத்திரமாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றிலும் பெருமை பெற்றது. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான அக்னி தலமாக இது விளங்குகிறது. இது ஓர் புண்ணிய பூமி, புனித பூமி, ஞான பூமி. தேவ அம்சம் கொண்ட ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் வாழ்ந்து வாழ்கின்ற பூமி. கிரிவலம் வரும்பொழுது குபேரலிங்கத்தை அடுத்திருக்கும் பிள்ளையார் சன்னதியை தரிசிக்கலாம். இங்கு இடைக்காட்டு சித்தர் மூன்று எந்திரங்களை பிரதிஷ்டை செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. நாம் விநாயகரை படுத்த நிலையில் ஊர்ந்து செல்லும் விதமாக படிகள் அமைந்திருக்கும். அங்கனம் ஊர்ந்து செல்வதால் எந்திரங்களின் ஆகர்ஷண சக்தி நம் உடலுள் பரவி உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகளை போக்கும் என்பது ஐதீகம். கிரிவலத்தின் போது சித்தர்கள் பிரத்யட்சமாக எழுந்தருளி கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவர். சேஷாஸ்திரி சுவாமிகள், ரமண மகரிஷி, அருணகிரி அருணகிரிநாதர் என்று இக்கோவிலில் வாழ்ந்து வரும் யோகிகள் பட்டியல் வளர்ந்து கொண்டே போகும். கிரிவலத்தின் போது காவி உடை விசேஷம். எலுமிச்சம்பழத்தை வைத்துக்கொண்டே வலம் வர வேண்டும். பின்னர் அந்த பழத்தை நமது வீட்டில் உள்ள பூஜை அறையில் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வது குடும்பத்திற்கு சேமத்தை கொடுக்கும். அடிமுடி காணாவ அடிமுடி காணாவியலா வண்ணம் ஆகாயம் பூமி அளவிய அக்னி வடிவமாய் சிவபெருமான் வியம்பித்து நின்ற திருத்தலம் திருவண்ணாமலை. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி வடிவமே சிவ வடிவம் என்பதை எடுத்துக்காட்டும் இத்தலம் ஞானியரை என்றென்றும் தம் பாவிக்கும் ஈத்தருளும் சிவஞான மலையாக திகழ்கிறது அண்ணாமலை. இங்கு எந்நாளும் விழாக்காணும் நன்னாளே. மாத பிறப்பு, சுக்கிரவாரம், அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை, சதுர்த்தி, கிருத்திகை, பிரதோஷம், சுக்ல சஷ்டி ஆகியவை சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. சித்திரை மாதத்தில் வசந்த உற்சவம் பத்து நாட்கள், ஆனி மாதத்தில் தட்சணிய புண்ணிய கால பிரம உற்சவம் பத்து நாட்கள், ஆடி மாதத்தில் ஆடிப்பூர உற்சவம் பத்து நாட்கள், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி உற்சவம் ஒன்பது நாட்கள், ஐப்பசி மாதத்தில் கந்தர் சஷ்டி ஒன்பது நாட்கள், கார்த்திகை மாதத்தில் பிரம்ம உற்சவம் தீபத் திருவிழா பத்து நாட்கள் கோலால கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதத்தில் மாணிக்க வாசகர் உற்சவம் பத்து நாட்கள், தை மாதத்தில் உத்தராயண புண்ணிய கால உற்சவம் பத்து நாட்கள், தை மாதம் இரண்டாம் நாள் திருவூடல், பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம் ஆறு நாட்கள் என உற்சவம் பலவும் ஆண்டுதோறும் மிக சிறப்பாக கொண்டாடப்பெறுகின்றன இக்கோவிலில். மேலும் வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி வரலட்சுமி நோன்பு, அம்மன் நிறையணி, ஆவணி விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அன்னபிஷேகம், மார்கண் மார்கழி வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் ஆகியவை கொண்டாடப்படுகின்றன. இவ்வூரை ஆண்ட வல்லாளராஜன் புத்திரபாக்கியம் இல்லாத வருந்தினான். அவனது பிள்ளையில்லா குறையை போக்க அண்ணாமலையார் அடியார் தோற்றத்துடன் எழுந்தருளினார். மன்னருக்கு புத்திர பேரை அருளி மறைந்தார். இத்தலத்தின் தல விருட்சம் மகிழ மரம். இந்த விருட்சம் மூன்றாம் பிரகாரத்தில் தெற்கு பகுதியில் உள்ளது. கிழக்கு கோபுர வாயிலின் உள்ளே சென்றதும் இடதுபுறம் கோபுர கணபதியை தரிசிக்கலாம். இதை தவிர ஐந்தாம் பிரகாரத்தில் தென்கிழக்கு கோடியில் திருமங்கை விநாயகரும் மேற்கு பக்கத்தில் கொத்தள விநாயகரும் எழுந்து எழுந்து அருளி உள்ளனர். நான்காம் பிரகாரத்திற்கு உள்ளே செல்லும் வழியில் பாதாள லிங்கேஸ்வரர், பைரவர், கம்பத்து இளையனார், கணபதி சன்னதிகள் உள்ளன. இதற்கு மேற்கில் சர்வசித்தி விநாயகர் சன்னதி ஒன்று கிழக்கை நோக்கி வண்ணம் காணப்படுகின்றன. அடுத்துள்ள ஆயிரம் கால் மண்டபத்தில் தென்மேற்கு கோடியில் அம்மன், பாதாளலிங்கர், நந்தி தேவர் திருவுருவங்களை காணலாம். வரசக்தி விநாயகருக்கு மேற்கில் விறன்மிண்ட நாயனார், கல்யாண சுந்தரர், கணபதி ஆகியோரின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. அடுத்து வல்லாள கோபுரத்தினுள் வடபகுதியில் கோபுரத்து இளையனார், அருணகிரிநாதர், உற்சவர் கணபதி ஆகியோரை தென்புறத்தில் கூத்தப்பிள்ளையாரையும் காணலாம். கோபுரத்தை கடந்து உள்ளே நான்காம் பிரகாரத்தில் நுழைந்ததும் தெற்கு பகுதியில் மேற்கை நோக்கிய நிலையில் காலபைரவர் சன்னதி கொண்டுள்ளார். இப்பிரகாரத்தின் தென்மேற்கு பகுதியில் விநாயகரும் வடமேற்கில் சுப்பிரமணியரும் கோயில் கொண்டுள்ளனர். இவ்வாறாக பிரகாரங்களை அனைத்தையும் சுற்றி கடந்து வரும்பொழுது நாம் தரிசிக்க வேண்டிய மூர்த்திகள் பல உண்டு.
தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், ஆதிலட்சுமி முதலிய அஷ்டலட்சுமிகளும் சப்தமாதர், சனகாதி முனிவர்கள், அறுபத்தி மூவர் வள்ளி தேவசன சமேத சண்முகர், அன்னபூரணி, நடராஜர் போன்ற பல்வேறு தெய்வங்கள், பல்வேறு மண்டபங்கள், தீர்த்தங்கள் ஆகியவை காண முடிகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சோழ பேரரசர்கள், பாண்டியர்கள், ஓய்சாளர்கள், நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் காலத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோவில் இது. வானளவியா வான் அளவிய கோபுரங்களும் கல் மண்டபங்களும் கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடிய வகையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. அவைகள் எழில்மிக்க சிற்ப வேலைப்பாடு வேலைப்பாடுகளுடன் கூடியவனாக விளங்குகின்றது. நான்முகனும் நாராயணனும் ஈசனின் திருவடி காண்பதற்காக போட்டி போடுகின்றனர். அவர்களால் அடிமுடி காண இயலாத போக ஈசன் அருணாச்சலேஸ்வரராக திருத்தோற்றம் கொண்டு அவருக்கு உண்மை தத்துவத்தை உணர்த்துகிறார். இத்தலத்திற்கு அருணகிரி, அருணமலை, அருணாச்சலம், சோனாச்சலம் என்று பல பெயர்களும் உண்டு. இம்மலையில் சுனைகள், தீர்த்தங்கள், சுவாமி புஷ்கர்ணி என்று முன்னூற்றி அறுபது வகையான தீர்த்தங்கள் உள்ளன. எட்டாத மலை என்று பொருள்பட அமைந்துள்ள இம்மலையில் அண்ணாமலை என்று பெயர் பெற்றது. அருணாச்சலம் செம்மலை என்றும் பொருள்படும். சூரிய உதயத்தின் போது இம்மலையின் மீது சூரிய கதிர்கள் விழுகின்றன. பொழுது அண்ணாமலை நெருப்பு மலை போல் தோற்றமளிக்கும். கிரிவலத்தால் கஷ்டம் நீங்கி இஷ்டம் ஈடேறும் அஷ்டலிங்க தரிசனம். கிரிவலப்பாதையில் உள்ள எட்டு லிங்கங்கள். முதன்மையாக இந்திரலிங்கம். கிரிவலப்பாதையில் கிழக்கு திசையில் முதலில் தரிசனம் தருவது இந்திரலிங்கம். இதனை வழிபாடு செய்வதால் செல்வம் செழிக்கும். அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசையில் வலது பக்கம் உள்ளது லிங்கம் அக்னிலிங்கம். இந்த லிங்கம் வழிபடுவதால் நோய் பயம் நீங்கும். யமலிங்கம். தெற்கு திசையில் உள்ள லிங்கம் யமலிங்கம். இந்த லிங்கத்தை வழிபடுவதால் அனைத்து துன்பங்களும் நீங்கும். நிருதிலிங்கம். தென்மேற்கு திசையில் லிங்கம் நிருதிலிங்கம். புத்திர பாக்கியம் ஏற்பட இந்த லிங்கத்தை வழிபடுவர். வருணலிங்கம். மேற்கு திசையில் உள்ள இந்த லிங்கத்தை வழிபட்டால் கொடிய நோய் நீங்கும். வாயுலிங்கம். வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த லிங்கத்தை வழிபடுவதால் கந்திருஷ்டி நீங்கும். குபேரலிங்கம். வடதிசையில் குபேரலிங்கத்தை வழிபாடு செய்வதால் செல்வம் பெருகும். ஈசானிய லிங்கம். வடகிழக்கு திசையில் லிங்கம் ஈசானிய லிங்கம். இறை உணர்வு எய்த வழிகாட்டுவது ஈசானிய லிங்கம். இந்த அஷ்டலிங்கங்களையும் தரிசிக்க தீர்த்தங்களை சிரசில் பிரசோகித்து தெளித்து கொண்டால் நலமெல்லாம் பெருகும். Tiruvannamalai ஜோதி தரிசிக்க வேண்டிய அருட்காட்சியாகும். இஜோதியை தரிசிக்க நாம் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி என்று தரிசிக்கலாம். அன் அங்கு பதினோரு நாட்கள் அந்த தீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையின் மகிமையை எவ்வளவு சொன்னாலும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அழகான தலம் திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரும் திவ்யஸ்தலம், சிவஸ்தலம், அக்னிஸ்தலம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும். இதுவே திருவண்ணாமலையின் ஒரு சிறு வரலாறாகும். இக்கதை நூற்றி எட்டு தவ திவ்ய த தரிசனத்தில் திருவண்ணாமலை பற்றிய ஒன்றாகும். அன்பர்களே, இக்கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.